வணக்கம். இது ஒற்றை எண். ஒற்றை எண் அப்படின்னா என்னது? இது ஒன்று, இது ஒன்று இருக்கா? இது ஒன்று தான், இது ஒன்று தான். இது என்ன? இரண்டு இருக்கா? அப்போ இது இரட்டை எண். அப்போ ஒன்று வந்து ஒற்றை எண், இது ஒற்றை எண். சரியா? இரண்டு வந்து ரெண்டு இருக்கு, அதனால ஒற்றை எண் இல்லை. இப்போ மூன்று, மூன்று இருக்கா? இப்போ இது ரெண்டு, இது ஒன்று இருக்கா? அப்போ மூன்று ஒற்றை எண். மூன்று வந்து மூன்று ஒற்றை எண். இது என்ன? நான்கு இருக்கா? இது இரட்டை இரண்டு இரண்டு இரண்டுன்னு இருக்கு, அதனால கிடையாது. ஐந்து இருக்கா? இரண்டு இரண்டு, இது ஒன்று இருக்கு இல்லையா? அதனால ஐந்துன்றது ஒற்றை எண். சரியா? இது ஆறு, ரெண்டு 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 இருக்கா? இது இல்லை. ஏழு, ரெண்டு ரெண்டு ரெண்டு, இது ஒன்று. இப்போ ஏழு வந்து ஒற்றை எண். சரியா? அடுத்தது எட்டு இருக்கா? ரெண்டு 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 ரெண்டு, ஆ எட்டு. இது ஒற்றை எண் இல்லை. ஒன்பது பேர், ஒன்பது, இரண்டு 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 இரண்டு, ஒன்று நிற்கிதா? இது ஒன்பது ஒற்றை எண். சரியா? பத்து, ரெண்டு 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 ரெண்டு, அதனால ஒற்றை எண் இல்லை. அப்போ ஒற்றை எண் என்பது ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது. ஒன்பது. Thank you.